சவுர் மலை இது. டபுள் சவுர். மக்காவிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரம். அந்த மலைக்கு மேலே பெரிய கல் தெரியுது பார்த்தீங்களா? அது இந்த பக்கம் தான் தெரியுது. அது அந்த பக்கம் நம்ம ரூம் பெருசில் இருக்கும். மேலே ஏறி பார்த்தா மேலே சின்னதாக தெரியுது, நம்ம ரூம் பெருசில் இருக்கும். அந்த கல்லுக்கு கீழே தான் அந்த குகை இருக்கு. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் அவர்களும் ஹிஜ்ரத் செஞ்சு வரும்போது நேராக அந்த மலை குகையில தான் போனாங்க. அதுள்ள நுழையும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து அபூபக்கர் சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் உள்ளே போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன், என்ன எது தெரியல, எது இருக்கு தெரியல சொன்னா உள்ளே போனாங்க. உள்ளே போய் பார்த்தா அந்த பாறை துவாரத்தில் கொஞ்சம் அந்த பொத்தெல்லாம் இருந்துச்சு. துணியை கிழிச்சு கிழிச்சு ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க. ஒரு துவாரத்தை மட்டும் அடைக்க துணி இல்லை. அப்போ அபூபக்கர் சித்திக் அலைஹிஸ்ஸலாம் காலை நீட்டி அதை அடைச்சிக்கிட்டாங்க. அடைச்சிட்டு ரசூலா உள்ளே வந்தாங்க, ரசூலா உள்ளே வந்துட்டாங்க. காஃபிகள் இங்கே தேடி வந்துட்டாங்க. 1 மீட்டர். அது எப்படி அந்த குகை இருக்கும் சொன்னால் இப்படி இருக்கும், உள்ளே பூந்து தான் இப்படி போகணும். உள்ள சரிங்களா? மேலே இருந்து பார்த்தா உங்களுக்கு அங்கேருந்து பார்த்தா உங்கள் கால் மட்டும் தான் தெரியும், உங்கள் கால் தெரியும். ஆனால் கீழே இருந்து அவங்களை நீங்கள் பார்க்கணும் தான் கீழே உட்கார்ந்து தான் பார்க்கணும். அந்த அமைப்பில் தான் அந்த குகை இருக்குது. அப்போ அபூபக்கர் அவர்களும் ரசூலா அவர்களும் அங்கே உள்ளே இருக்கும்போது காஃபிகள் தேடி வந்து அங்கே நிற்கிறாங்க. நிற்கும் போது அபூபக்கர் எல்லாம் முதல் பார்த்துட்டாங்க. அந்த காலை பார்த்துட்டு சொன்னாங்க, இதை வந்து கால்லாம் தெரியுது, காஃபிகள் தேடி இங்கே வந்துட்டாங்க ரசூலுல்லாஹ், அதுக்கு பக்கத்தில் நிற்கிற 1 மீட்டர், ஒரு கிலோமீட்டர் 1 மீட்டர் நிற்கிறாங்க, பக்கத்தில் நிற்கிறாங்க சொன்ன முடியும். ரசூலா பதறல, என்ன சொன்னாங்க? லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா, கவலைப்படாத அபூபக்கரே, அல்லாஹ் நம்ம கூட இருக்கான். அல்லாஹ் எவ்வளோ கிட்டே இருக்கான், அல்லாஹ் மின் ஹபிலில் அக்ரப் மின் ஹபிலில் வரீத், என்னுடைய இந்த நரம்பு இருக்குல்ல, இதை விட நான் பக்கத்தில் இருக்கேன் அல்லாஹ் சொல்றேன். அல்லாஹ் ரொம்ப பக்கம், அவங்க பக்கம் 1 மீட்டர் தான் இருக்காங்க, அல்லாஹ் அதை விட பக்கத்தில் இருக்க, நீ கவலைப்படாதேன்னு சொல்லு. இதான் ஈமானுடைய வாழ்க்கை. நமக்கு 1008 சோதனைகள் வாழ்க்கையில் வருது, சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். வந்த உடனே நம்ம இங்கே போன நம்ம நாட்டங்கள், நோக்கங்கள், எண்ணங்கள், நீ தான் அல்லாட்ட பக்கம் போகணும். அல்லாஹ் தான் இந்த சோதனை கொடுக்கான், இந்த வேதனை கொடுக்கான், அவன் தான் நீக்குவான். அவனை தேடி நீக்கிறதுக்கு தகுதியானவர் யாரும் இல்லைன்னும் போது அவன்கிட்ட தவக்கல்த்து வச்சு தான் பின்னால் ஹாஸ்பிட்டலோ அதுக்கு பின்னால் தான் அங்கே போகணும். எல்லாத்தையும் அலைஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக அல்லாஹ் பார்த்துக்குவான். அங்கேயே கூட கடைசி முதல் இங்கே போயிட்டு அங்கே போகணும். இங்கே அல்லாட்ட முதல் போயிட்டு அங்கே போனால் போகிற இடத்துல நமக்கு நான் இலகுவாக்குவான், லேசாக்குவான் அல்லாஹ் தஆலா. அதான் இந்த பாடம் நம்ம கற்றுக் கொடுக்குது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தஹஜன் இன்னல்லாஹ மஅனா, கவலைப்படாத அபூபக்கரே, அல்லாஹ் நம்ம பக்கத்தில் இருக்கான், அவனை விட கவலைப்படாதுன்னு சொல்லி இந்த ஒரு வார்த்தை, ஈமானுடைய வார்த்தை. உடனே அல்லாஹ் தஆலா இராணுவ படையை அனுப்பல. இன்ன அன்கல் புயூ இன்ன அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்ன அவ்ஹனல் புயூத்தி ல பைத்தில் அன்கபூத்தி, வீடுகளே கூடுகளிலே மிக பலகீனமான கூடு வீடு சிலந்தையுடைய வீடு தான், தொட்டா இருக்கும். அந்த ஒரு சிலந்த பூச்சி அல்லாஹ் அனுப்பும். அந்த பூச்சி நினைச்சு அந்த குகை வாசல் ஃபுல்லாக விறுவிறுன்னு செய்ய வேகமா வலை பின்னிடுச்சு. 2 புறாவை அல்லாஹ் அனுப்பணும். உடனே அவன் பக்கத்தில் ஆடு உட்காந்து முட்டையிட்டு அடகாத்து அமைதியாக உட்காந்து.
அப்போ காஃபிர்கள் சொன்னாங்க உள்ளே இருப்பாங்க. மொத்த காஃபிர்கள் சொன்னால் உள்ளே போய் சிலந்தி அறுந்து போயிருக்கும், புறா பறந்து போயிருக்கும், புறா பறக்கல, சிலந்தியோட அறுந்து போகல, உள்ளே இருக்க வாய்ப்புன்னு சொல்லி திரும்பி போயிட்டாங்க. அல்லாஹ் எப்படி பாதுகாத்தா, பெரிய ஆளெல்லாம் இவ்வளோ பெரிய கத்தியோட கப்படாவோட பெரிய வயலான வந்து நிற்கிறாங்க. அவங்கள பாதுகாக்க ரசூலா வெட்டுறதுக்காக வேண்டி. ஆனால் அந்த ரசூலா பாதுகாக்க அல்லாஹ் என்னத்தை அனுப்பணும் சொன்னால் சிலந்தி பூச்சி அனுப்பணும், இந்த புறாவை அனுப்பணும். அல்லாஹ் நாடினால் எது மூலமாக அல்லாஹ் பாதுகாப்பானோ, சக்தி உள்ள உள்ளவன். ஆகையால் இதான் நம்ம பார்க்க வாழ்க்கைனால கற்கக்கூடிய பாடங்கள். அப்போ ரசூல் அவங்க திரும்பி போன பின்னால் ரசூலா 3 நாள் அந்த குகையில் தங்கியிருந்தாங்க. 3 நாளைக்கு பின்னால் இறங்கி காபா திசையை முன்னோக்கி துவா செய்கிறாங்க. காபாவே காபாவே, உன்னை பார்த்தே பிறந்தேன் வளர்ந்தேன், ஆனால் உன்னை விட்டு பிரிய எனக்கு மனம் இல்லை, என்றாலும் என் ஊரார்கள் என்னை விரட்டுவதன் காரணத்தினால் மனமில்லாமல் பிரிந்து செல்கிறது. அழுதுகிட்டே ரசூலா போனாங்க. அழுதுகிட்டே போனதுனால தான் திரும்ப வந்து நான் இந்த இடத்த கைப்பற்றக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் கொடுத்தான். இது ஒரு சுன்னத்து. நம்ம புதன்கிழமை போகும்போது அழகிய வராவிட்ட மனசு கவலையோடு போகணும். என் ரப்ப எனக்கு இந்த பூமிக்கு வரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து அடுத்து எப்போ கொடுப்பேன்னு தெரியல, இதே எங்களுக்கு கடைசியாக எங்களை ஆக்கிடாங்க. திரும்ப திரும்ப நாங்கள் வரணும். மௌத்துக்கு முன்னால் வரக்கூடிய வருடங்களில் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கொடுக்கணும். எங்களுக்கு மட்டுமல்ல, எங்கள் சார்ந்தவர்கள், எங்கள் குடும்பத்தினர்கள், எங்கள் மனைவி மக்கள், எங்கள் சந்ததிகள், பேரப்பிள்ளை எல்லாத்துக்கும் பிரியமான எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ஒரு கவலையோடு போன இன்ஷா அல்லாஹ் திரும்ப வரக்கூடிய பாக்கி ரப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த மாதிரி அல்லாஹ் தஆலா கொடுப்பான். சரிங்களா? அப்போ இந்த குகையில் இருக்க 3 நாள் தங்கி இருக்கும்போது சாப்பாடு வேணும். யார் கொண்டு வந்து கொடுத்தது? அபூபக்கர் அவருடைய மகள் அஸ்மா பின்த் அபூபக்கர். அஸ்மா அவங்க தான் சாப்பாடு கொண்டு இரவு நேரத்தில் வந்து கொடுப்பாங்க. 5 கிலோ போட்டு நடந்து வந்து வயிற்றுல குழந்தை வேறு, ஜுபைர், அப்துல்லா ஜுபைர், அப்துல்லா வயிற்றுல இருக்காரு. அந்த நிறைமாத கர்ப்பிணியாக மேலே ஏறி 3 நாளாக சாப்பாடு கொடுத்து போவாங்க. அது மக்கள் என்ன நிகழ்ச்சி நடக்குது தெரிவிக்கிறதா சொன்னால் அப்துல் ரஹ்மான், அதாவது அபூபக்கருடைய மகன், இங்கே பகலெல்லாம் கூட இருப்பார். என்ன நடக்குது பார்த்துட்டு நைட்டில் வந்து செய்தி சொல்லுவார். ஒரு 3 நாள் இருந்தாங்க. 3 நாளைக்கு பின்னால் சொன்னார், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு, யாரும் தேடல, அமைதியாகிட்ட சொல்லி சொல்ல இறங்கி அதுக்கு பின்னால் ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க. ஹிஜ்ரத் இங்கே தொடங்கினது இந்த இடத்துல திங்கக்கிழமை, மதினாவை பேச சேர்ந்தது மறாவது வாரம் திங்கக்கிழமை. 8 நாள் பயணிச்சாங்க. ஒட்டகையிலேயே ஏறியே போல நடந்து போனாங்க. ஒட்டகை கொஞ்சம் ஏறி போனாங்க. ஏன்னா ஒட்டகைக்கு என்ன செய்யணும், அது கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுங்க வேண்டியிருந்தாங்க. கொஞ்சம் நடந்து போவாங்க, கொஞ்சம் ஏறி போவாங்க. இப்படி 8 நாள் ஆகி குபா என்ற இடத்துல, அதாவது மஸ்ஜித் நபவியில் இருந்து 5 கிலோமீட்டர் வெளியே குபா என்ற இடத்துல ரசூலா தங்கி அங்கே ஒரு 4 நாள் தங்கி ஒரு சிறிய பள்ளி தங்கள் முபாரக்கான கையால் முதல் முதலாக இஸ்லாத்தில் அவங்க கட்ட முதல் பள்ளி இருக்குது அங்கே கட்டினாங்க. இன்ஷா அல்லாஹ் மதீனா போகும்போது முதல் நம்மளும் அங்கே தான் போகணும். போய் தோத்துட்டு போவோம். அந்த பள்ளியை தொழுதா உம்ராடி சவாபு கிடைக்கும் சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் புதன்கிழமை போகும்போது ஃபஸ்ட்டு அந்த பள்ளிக்கு தான் போகணும். இந்த சம்பவம் நடந்த இடம் இதுதான். இன்றைக்கெல்லாம் நீங்கள் ஏன்னு சொன்னால் நான் ஒரு நாள் ரெஸ்ட்டாக உள்ள நாளில் செவ்வாய்க்கிழமையோ ஏதோ ஒரு நாளில் காலையில் வரணும். காலை இந்த நேரத்தில் வந்து ரொம்ப வெயில் நேரத்தில் வந்து மேலே ஏறணும். சூரியனோட எப்போ வேணும் அது ஒரு சூடு வேறு. வரும்போது தண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு தண்ணி தண்ணியாக எடுத்துக்கிட்டு தாய் சித்த 10 ரியால் கேட்பான். வந்து அந்த அங்கே போய் கிட்டே இருக்கணும். அதுக்கு நம்ம தான் மேலே ஏறும். 5 மணி நேரம் போயிட்டு வரது 5 மணி நேரம்.
ரொம்ப விருப்பப்பட்டால், சுன்னத்து ஒன்றும் கிடையாது, விருப்பப்பட்டால் போய் ஏறுதா ஏறுதா நன்மையும் ஒன்றும் கிடையாது. பார்க்கணும்னு ஆசைப்பட்டா என்ன செய்யலாம்? உங்களை போல வாலிபர்கள் போகலாம்.
நான் போயிட்டு வந்திருக்கேன்.
ஆ, போயிட்டு வந்துக்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். மர்வா மலை இருக்குல்ல, சரியா இல்ல?
கேட்கல.